நமஸ்காரம். இன்னியோட proverb, the more you try to get on to things, the more they slip through your fingers. Learn to let it go. பியூட்டிஃபுல்ங்க. என்ன ஒரு அழகான அனுபவம் தெரியுமா இது? ரொம்ப அழகான அனுபவங்க. நிஜமா அது நமக்கு கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிருக்கணுங்க. டிட்டாச்மெண்ட், அட்டாச்மெண்ட் அண்ட் டிட்டாச்மெண்ட் தெரியணுங்க. எவ்வளோ எவ்வளோ தூரம் நம்ம வந்து கையில் பிடிச்சிக்கிறோமோ, நம்மளே நம்மளால அறியாமையினாலே நம்மளே தர காரணமாயிடுவோம். எது அந்த காரியம் நடக்காததுக்கு. It will slip through your fingers. உங்கள் நீங்கள் எவ்வளோ தூரம் ஒரு சாமானை நம்ம வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோம், எனக்கு இது வேணும், இது வேணும், இது வேணும், இது வேணும்னு நீங்கள் எவ்வளோ தூரம் பிடிக்கிறோமோ அது நம்மளே ஒரு காரணமாயிடுவோம் அந்த அந்த காரியம் நடக்காமல் இருக்கிறதுக்கு. அப்படி வேண்டாங்க, நம்ம காரணமாக இருக்கக்கூடாது. அது நீங்கள் யதார்த்தமாக விட்டேன்னா அது கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கான விஷயமா இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான சமாச்சாரம் நான் இங்கே சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அது நான் ரொம்ப அனுபவப்பட்டுட்டேன். நிறைய பேர் ஜ பொதுவாகவே நம்ம வந்து பிரபஞ்சம் எப்படின்னு கேட்டேன்னா, எனக்கு இது வேணும், இதுக்கு எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும் அப்படின்னு நம்ம ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறோம். வேணும் வேணும் வேணும்னு நம்ம சொல்ல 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 பிரபஞ்சம் என்ன பண்ணுமா, அதை வந்து வர விடாம தடுக்குமா. ரொம்ப ரொம்ப உண்மைங்க. ஆனால் அது போக்கு போல நீங்கள் போனேன்னா நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே டென் டைம்ஸ் உங்களுக்கு நடக்குமா. அப்போது நீங்கள் எதை ப்ரிஃபர் பண்ணுவேன்? எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும்னு நீங்கள் சொல்லுவேடா, இல்லை பிரபஞ்சமே நீயே பார்த்துக்கோ ஒரு வாட்டி சொல்லலாம், தப்பு கிடையாது. எனக்கு இது வேணும்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது, நம்ம தெரிவிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு வாட்டி பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுடணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வீட்டு குழந்தைகளே இல்லை நம்மளே இப்போ நம்மளே ஒருத்தர் வந்து ஒரு வாட்டி நம்ம விஷயத்த சொன்னோம் அப்படின்னா நம்ம ஓகே ஒத்துப்போம். ஒரே விஷயத்த பத்து வாட்டி சொன்னோம்னா நமக்கு கோவம் வருமா வராதா? இரிட்டேஷன் வருமா வராதா? ஸோ நமக்கு அப்படின்னா பிரபஞ்சமும் அப்படிதான். ஸோ நமக்கு இது வேணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறது தப்பு கிடையாது, சொல்றது தப்பு, தெரிவிக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா பிரபஞ்சம் is our friend. So கண்டிப்பாக நம்ம தெரிவிக்கணும், எனக்கு இது மாதிரி வேணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்கள் பிரபஞ்சக்கிட்ட சொல்கிற தப்பே கிடையாது. ஆனால் அது உங்களுக்காக இருந்தால் பிரபஞ்சம் அது சீக்கிரம் பண்ணி தரும். இது ரொம்ப நான் அனுபவப்பட்டிருக்கேங்க. Let it go. அப்படியே நம்ம you have to flow, அந்த ஃப்ளோலேயே நம்ம ட்ராவல் பண்ணோங்க. இதெல்லாம் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் கற்றுனேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மெச்சூரிட்டி அழகாக வருங்க. எதையும் நம்ம வந்து அழகாக நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்மளே நம்மளை ஈஸி ஆக்கிக்குங்க. அதுவும் இந்த ரேக்கில நீங்கள் ப அந்த மந்திரம் பிரயோகம்லாம் நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா, கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படுவேன், நானா இப்படி மாறினேன் அப்படின்னு. எதுவுமே நமக்கு வேணும், எதுவுமே நமக்கு சொந்தம் கிடையாது.
எதை கொண்டு வந்தோம் எதை எடுத்து செல்ல, யோசனை பண்ணி பாருங்க. எதுவுமே நம்மளோடது கிடையாது. அப்போது நீங்கள் எதை வச்சு நீங்கள் ஹோல்டு பிடிப்பீள்? நம்ம ஹோல்டு பிடிக்க வேண்டியது எதுன்னு கேட்டேன்னா கடவுள், பிரபஞ்சம். பிரபஞ்சம் is a mediator. So பிரபஞ்சத்தையும் சரி கடவுள் சரி, அவளை நம்ம கெட்டியாக நம்ம பிடிச்சிக்கணும். What ever happens, எனக்கு தெரியாது, உன் கால் தான் எனக்கு, எனக்கு இதெல்லாம் நான் கெட்டியாக பிடிச்சிப்பேன் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்டையும், பிரபஞ்சமே எனக்கு தெரியாது நீ தான் எனக்கு பண்ணித்தர அப்படின்னு நம்ம காலை கெட்டியாக விட்டுடணும். கெட்டியாக பிடிச்சிட்டு அவாகிட்ட அந்த விஷய மெசேஜை சொல்லி விட்டுடணும். அவள் வந்து it it will take care. உங்களோட விஷயமாக இருந்தால் கண்டிப்பாக துரிதமாக ஃபர்ஸ்ட் கிளாஸாக கிளியராக பண்ணும். இது உண்மை. நீங்கள் நிறைய நீங்கள் நீங்கள் நிறைய குட்டி குட்டி விஷயங்களானால் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க. அதுவும் நான்லாம் ரொம்ப அனுபவப்பட்டு நானும் சொல்கிறேங்க, இது ரொம்ப உண்மைங்க. நம்ம வந்து ரொம்ப இரிட்டேஷன் பண்ணுற மாதிரி இப்போ அது நடக்கணும், அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு நம்ம ஆர்டர் போடக்கூடாது. We are nobody. நம்ம ரிக்வஸ்ட் தான் பண்ணணும் பிரபஞ்சத்துக்கிட்ட. எனக்கு இது வேணும்னு ஆசையாக இருக்கே பிரபஞ்சமே, எனக்கு நீ பார்த்துக்கோப்பா அப்படின்னு விட்டுடணும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி நீங்கள் ஃப்ரெண்டை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க? என்னமோப்பா நீ இந்த மாதிரி பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு விட்டுருவோம் இல்லையா? ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டானா கூட நம்ம என்ன பண்ணுவோம், கூட துணையாக இருப்போமே வெளியே. பட் அவள் காரியங்கள் நடக்கிறதுக்கு வந்து we will just be a support, அவ்வளோதானே வெளியே. அவள் நடக்காததுக்கும் நடக்கும் அவள் இண்டிவிஜுவலோடது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ எப்படி நீங்கள் உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் உங்களோட பஞ்சபூதங்களும் சரி கடவுளையும் சரி. கடவுள்கிட்ட நம்ம முறையிடுறது தப்பே கிடையாது. எனக்கு இந்த மாதிரி எனக்கு இந்த சப்ஜெக்டில் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டான முயற்சி நீ உண்மையாக பண்ணியிருந்தால் ஹண்ட்ரட் இல்லை, ஹண்ட்ரடுக்கு மேலே டபுள் ஹண்ட்ரட் வரும். இதெல்லாம் ரொம்ப உண்மைங்க. இது படிப்புக்கு மட்டும் இல்லை, கலோக்கியலாக டே டு டே லைஃப்பில் ஒரு ஒரு சமாச்சாரத்துலேயும் ஸ்போர்ட்ஸ்லேயா இருக்கட்டும், இல்லை பேச்சு திறமை என்ன வேணா இருக்கட்டும், என்ன கேட்டகரியில் நீங்கள் எடுத்தாலும் அதை நீங்கள் வந்து பெஸ்ட்டாக கொடுத்துடணும். அப்போது பிரபஞ்சம் will decide. இப்போது நிறைய இந்த லைவ் காம் காம்படிஷன்ஸ்லாம் நடக்கிறது பாருங்க. சூப்பர் சிங்கர், இந்த டான்ஸ் டான்ஸ் ஜோடி டான்ஸில் என்ன நிறைய ப்ரோக்ராம்லாம் நடக்க பாருங்க. சில பேர்லாம் அந்த டான்ஸ் ஆடி அந்த ஜட்ஜஸாக உட்கார வாழ திண்டார வைக்கிறான். நீங்கள் அதை பார்த்துருப்பே இல்லையா? ஜட்ஜஸ்க்கே இந்த இவாளை விட இவா நல்லா ஆடுறாளே, இவாளை விட இவா நல்லா, இப்போ இவாளுக்கு எப்படி கோல்டன் ஷவர் கொடுக்கலாமா வேண்டாமான்னு அவா திண்டாடுறா. அந்த மாதிரி இப்போது இவாள்னா நம்ம நம்மளை வந்து அவளை ஜட்ஜஸாக நம்ம நாமினேட் பண்ணியிருக்கோம். பட் நம்ம அத்தனை பேரோட ஜட்ஜ் யாருன்னா கடவுள். ஸோ நம்ம அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்கணும். நம்ம நம்ம அந்த பெஸ்ட்டாக கொடுத்து கடவுளை வந்து ஐயோ என்னடா இது இவ்வளோ இவ்வளோ தூரம் பண்ணுறாளே, சரி அவள் கொடுத்துடலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு நம்ம சின்சியராக பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் சின்சியராக நம்ம பண்ணணும். அப்படி பண்ணிட்டோம்னா no worries, no worries. So நீங்கள் இந்த சாமானை கெட்டியாக பிடிச்சி, இதெல்லாம் மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்காதுங்க, வேஸ்ட்டுங்க, வேஸ்ட்டு. இந்த மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ்லாம் எல்லாமே டியூரபிள் தாங்க. ஒரு துணிமணியாக இருக்கட்டும், ஒரு வீடு எதுவானாலும், வீடு பார்த்தோம்னா டிப்ரிசியேஷன் அப்படிங்கிறா. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு அவ்வளோதான், ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் மாதிரி. பட் லைஃப் அப்படி கிடையாது, லைஃப் அப்படி கிடையவே கிடையாதுங்க. You have to enjoy till the end, till the end. அப்போது இந்த டில் the end நீங்கள் என்ஜாய் பண்ணமானா இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கையாண்டேன்னு வச்சுக்கோங்களேன், yes, till the end you will enjoy. ஏன்னா we are all God's creation. இதெல்லாம் நீங்கள் நம்பும்போது இதையும் நான் சொல்கிற விஷயத்தையும் நீங்கள் நம்புங்கோ. கண்டிப்பாக நீங்கள் கையாண்டேன்னா எஸ் நீங்களும் உணர்வுகள், ஆமாம் கரெக்டு தான். அந்த கடவுள் ஐயோ இவ்வளோ தூரம் இவ்வளோ சின்சியராக பண்ணுறாளே, ஐயோ இவாளுக்கு நம்ம கேட்டதெல்லாம் கொடுத்துடணும்ப்பா, அப் அந்த அளவுக்கு நம்ம சின்சியராக டெடிக்கேட்டடாக பண்ணிடணும். Live for the moment. இந்த விஷயம் என் கையில் கொடுத்துருக்காளா, எஸ் அது சின்சியராக பண்ணிவிடுவோம். அப்படி நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணேன்னா கடவுள் அப்படி கொட்டி கொட்டி கொடுப்பாருங்க. பிரபஞ்சமும் சரி கடவுளும் சரி, நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு டென் டைம்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.